வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சிவாலயங்களுக்கு நம்ம டெய்லி போகலாம், எல்லா கோயிலுக்குமே தினமும் போகலாம். சிவாலயத்துக்கு நம்ம தினமும் போகும்போது எந்த நேரத்தில் போனால் நம்ம வேண்டின வரம் கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் சிவபெருமான ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யும்போது எதிரிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி தைரியம் ஏற்படும். திங்கக்கிழமை அன்னைக்கு அல்லது அமாவாசை அன்னைக்கு போய் நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணும்போது அன்னைக்கும் ராகு கால நேரத்தில் வழிபாடு பண்ணுங்கள். அப்போ மனம் சார்ந்த பிரச்சனை, மனவியாதி அப்படின்னு சொல்லக்கூடியது, குழப்பம் குழப்பம் மன குழப்பம் அப்படின்வாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல். அதே போல் பார்த்திங்கன்னா மன அதாவது குழப்பமான சூழ்நிலை, வீட்டில் எப்போவுமே அமைதி இல்லை, எப்போவுமே ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய குழப்பங்கள் தீரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.